வணக்கம் அன்பு koodaltv நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் புனித அன்னம்மாள் ஆலய பொங்கல் திருவிழாவை ஒட்டி பொங்கல் நாள் சிறப்பு ஆராதனையும் மற்றும் பொங்கல் சர்க்கரை பொங்கல் கிண்டும் விழாவும் மற்றும் அதனைத் தொடர்ந்து விளையாட்டு விழாவும் நடைபெற்றன. அந்த விளையாட்டு விழாவில் சிறுவர்களுக்கான பால் பிடுங்குதல் மற்றும் பெரியவர்களுக்கான பானை உடைத்தல் மற்றும் வடம் இழுத்தல் போட்டியை இந்த வீடியோ முழுவதுமாக பாருங்கள். தமிழர் திருநாள் பொங்கலை மிக சிறப்பாக கொண்டாடிய புனித அன்னம்மாள் ஆலய நிர்வாகத்திற்கும் மற்றும் அந்த சபை மக்களுக்கும் நமது கூடல் டிவியின் சார்பாக இனிதான பொங்கல் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், பொங்கலை கொண்டாடுங்கள். தொடர்ந்து இப்போது பானை உடைத்தல் போட்டி, அருமையான போட்டி பாருங்கள்.
நீ அடிக்க அடிக்க பானை கொட்டுமே. நீங்க அடிக்க அடிக்க பானை கொட்டுமே.
<laughs>
அடிங்க.
மெஸ்ஸியின் சரியான உழைப்பு வெரி குட். எதிர்பார்க்கவே இல்லை. உங்க அம்மா நடு வந்துடும்.
வீட்டுல தெரியுங்களா?
இப்ப காலுக்குள்ள காலை போடுங்கப்பா. கால் விரிச்சிட்டு போயிடும். காலை பிடிச்சி நிக்கிறா பாருங்க. பெரிய பிரிஞ்சு மாதிரி நிக்கிறாங்க. காலுக்குள்ள காலை போடுங்க. இல்லைன்னா இதாயிரும். அவ்வளவுதான், அப்படியே பிரிஞ்சுட்டு போயிடும். 1 2 3 start. விடாத, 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 விடாத. இழு, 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 இழு. வந்துட்டா, வந்துட்டா. ஓகே, எங்க இருக்காங்க எல்லாரும்? ஏ அப்பா, எல்லாம் வயசு இருக்காங்க.
அவ்வளோ அந்த சைடு வெயிட்ட போட்டு அப்படி இழுத்துருங்க உடனே. ஆமா ஆமா ஆமா.
ஆமா, காலுக்குள்ள கால் இருக்கணும். அப்பதான் புடி அடையும். நீ யாருமே கால் கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நெருங்கி நடுறது இல்ல, காலுக்குள்ள கால் வைங்க. புடி வேணும். ஏ சொல்லுமா, சொல்லுமா? ரெடியா? ஏ ரெடியா? ரெடியா? ஏ ரெடியா? ரெடியா? ஜெயிக்கிறான்னு பார்த்தா ஸ்டார்ட்.
சிறப்பான போட்டி.
என்ன நேயர்களே, கூடன்குளம் மாதா கோவில் ஆலய பொங்கல் விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது koodaltv YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodaltv. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.